அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் 2025ஆம் வருடம் செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கு வந்து தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். 1. திருவினையாக்கும் முயற்சி. முயற்சி முயற்சி திருவினையாக்கும். 1. மேலிருந்து கீழ். ஆமையிடம் இது தோற்ற கதையை படித்திருக்கிறோம். ஆமையிடம் முயல் தோற்றது. மு ய இல் முயல். 2. மேலிருந்து கீழ். பெருங்காப்பியங்களில் ஒன்று சீவக டேஸ் சீவக சிந்தாமணி. சி இந்தமணி. 6. இடமிருந்து வலம். ஸ்பெஷலாக எதுவும் இல்லாத சாதாரணமான. சா த ர ந மான. 4. மேலிருந்து கீழ். ஜெயலலிதாவை அம்மா என்று அழைத்தவர்களில் ஒரு பகுதியினர் சசிகலாவை இப்படி அழைத்தனர். சின்னம்மா. சி இன் ந இம்மா சின்னம்மா. 4. இடமிருந்து வலம். சிற்பியின் கை வண்ணம் சிலை. சி லை சிலை. 5. மேலிருந்து கீழ். வேற்று டேஸ்களை ஆங்கிலத்தில் ஏலியன்ஸ் என்பர். வேற்று கிரகவாசிகளை. கிரகவாசிகளை ஏலியன்ஸ் என்பார்கள். 10. இடமிருந்து வலம். டேஸ் பீடபூமி என்பது மத்திய பிரதேசத்திலுள்ள எரிமலை பிரதேசத்தை குறிக்கும். மால்வா. மா இல் இல்லு தான் போடணும், வாயிற்கு. மால்வா பீடபூமி. 8. இடமிருந்து வலம். கல்யாணம் டேஸ் பிரம்மச்சாரி. கல்யாணம் பண்ணியும் பிரம்மச்சாரி. ப இன் நி யு இம் பண்ணியும் பிரம்மச்சாரி. 7. மேலிருந்து கீழ். 0 0 சைபர். சை ப இர் சைபர். 11. இடமிருந்து வலம். தேக்கிற்கு புகழ்பெற்ற நாட்டின் முந்தைய பெயர் டேஸ் மா பர்மா. ப இர் மா பர்மா.
13. இடமிருந்து வலம். சம்மதித்தால். சம்மதித்தால். இணங்கினால். இ ந இங் கி நா இல் இணங்கினால். 9. மேலிருந்து கீழ். திரேதா, துவாபர, கலி போன்றவை யுகங்கள். யு க இங் க இல் யுகங்கள். 12. மேலிருந்து கீழ். அக்பரின் மகனான சலீமின் காதலி அனார்கலி. அனாயிர் கலி அனார்கலி. 17. இடமிருந்து வலம். கோவிலுக்குள் சன்னதிக்கு எதிரில் அமைக்கப்பட்டிருக்கும் வட்ட வடிவ மேற்பகுதியை கொண்ட மேடை பலிபீடம். பலி பீடயும் பலிபீடம். 15. இடமிருந்து வலம். ஒரு டேஸ் இல் இரண்டு வாள்களா? ஒரு உரையில். ஒரு உரையில். உ ரை இல் ஒரு உரையில் இரண்டு வாள்களா? 15. மேலிருந்து கீழ். டேஸ் மயக்கம் தொண்டருக்கும் உண்டு. உண்ட மயக்கம் தொண்டருக்கும். ஊ இன்னு தான் போடணும், டாயிருக்கு உண்ட மயக்கம். 13. மேலிருந்து கீழ். பாலஸ்தீனம், ஈரான் ஆகியவற்றுடன் கடும் போரிடும் நாடு இஸ்ரேல். இ is ரேயில் இஸ்ரேல். 16. இடமிருந்து வலம். இஸ்லாமியர்களின் இறைவன் அல்லா. இல்லா அல்லா. 11. மேலிருந்து கீழ். டேஸ் சுல்தானா ஒரு பிரபல ஹிந்துஸ்தானி பாடகி. பர்வீன். பர்வீன் சுல்தானா. ப இர் we in Parveen Sultana. 14. இடமிருந்து வலம். வெள்ளி கிரகம் ஆங்கிலத்தில் வீனஸ். வி நான் தான் போடணும், is Venus. 3. மேலிருந்து கீழ். சொர்க்கம் அல்லது கடவுள் வாழும் இடம் விண்ணகம். We in ந மூணு சுழி. We in ந இம் விண்ணகம். அப்போ சாதாரணமான அதுக்கு மூணு சுழி தான். இஸ்லாமியர்களின் இது எழுதி முடிச்சிட்டோம், எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிவிடுவோம். இடம் இருந்து பலம். சம்மதித்தால் இணங்கினால்.
எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் முழுவதும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதை எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.